الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லி ஆரம்பம் செய்கின்றேன். புனிதமிக்க மக்ரிப் தொழுகை தொழுதுவிட்டு நாம் எல்லாம் அல்லாஹுடைய ஆலயத்தில் அமர்ந்திருக்கிறோம். சொர்க்கம் செல்வோம் வாருங்கள் என்ற ஒரு தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பை பொறுத்த மட்டில் மிகவும் முக்கியமான, எல்லோராலும் சிந்திக்க வேண்டிய ஒரு தலைப்பு. பேசக்கூடிய நான், கேட்கக்கூடிய நீங்கள் எல்லோருக்கும் கேள்விக்குறியான இந்த சொர்க்கம் நமக்கு கிடைக்குமா என்ற கேள்வியோடு தான் இந்த இடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். கேட்கக்கூடிய நீங்களும் சொர்க்கத்துக்கு உத்தரவாதம் உங்களுக்கு அளிக்கப்படவில்லை. எனக்கோ உங்களுக்கோ சொர்க்கத்துக்கு உத்தரவாதம் அளிக்கப்படாத இந்த வேளையில் சொர்க்கத்தை நோக்கிய பயணத்தில் நாம் எல்லோரும் இருக்க வேண்டும் என்ற ஹவாவோடு ஆர்வத்தோடு இந்த நேரத்தில் இந்த தலைப்புக்குள் செல்லலாம்னு நினைக்கிறேன். அன்பிக்கினியவர்களே, பலர்களும் நினைக்கிறார்கள் சொர்க்கம் என்றால் நாம் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுது விட்டால் நமக்கு சொர்க்கம் கிடைத்து விடும் என்று நினைக்கிறார்கள். அது அவர் இலகுவாக கிடைக்கும் என்றால் இந்த உலகத்தில் ஒரு முஸ்லீம் நிறைய தியாகங்கள் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் அசான் ஒலிக்கிற நேரம் பள்ளிவாசலுக்கு வந்துவிட்டு மட்டும் போனால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சபையிலே அல்லாஹ்வுடைய தூதர் தியாகத்துக்கு மேல் தியாகம் செய்த ஒருவரை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். சஹாபாக்கள் பொறாமைப்பட்டார்கள். ஒரு போர்க்களத்திலே முன்னாடி வந்து நின்று கடுமையாக எதிரிகளை தாக்கிக் கொண்டே முன் செல்லக்கூடிய ஒருவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்கள் பேசினார்கள், யா ரசூலல்லாஹ், இவரை மாதிரி போராடணும், அவ்வளவு வீரமாக முன்னாடி செல்லக்கூடியவர். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வஹுவ ஃபின்னார், அவர் நரகத்தில் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, போர்க்களத்துக்கு வருபவர் நிச்சயமாக தொழுதிருப்பார். ஹாத்தமுல் அன்பியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடி தொழுதிருப்பார். அந்த மாதிரியான ஒரு நிலைமையில் உள்ளவர் போர்க்களத்திலே குதித்து போராடுகிற நேரத்தில் வெளி உலகத்துக்கு வேண்டுமானால் அவர் மிக பெரும் போராளி, அவர் கடுமையாக எதிரிகளை தாக்குகிறார் என்பதெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கல்பைத்தான் பார்க்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவருடைய வெளிரங்க செயல்கள் அல்ல அல்லாஹ்வுக்கு முக்கியம். அல்லாஹ் கல்பை பார்க்கிறான்.
இதை கேட்டு ஒரு சஹாபி அதிர்ந்து போய்விட்டார். அவர் சொன்னார், அவர் ஓடுகிற வேளையில் நான் ஓடினேன், அவர் பதுங்குற வேளையில் பின்னாடி நானும் பதுங்கினேன், அவருக்கு பின்னாடி நான் நிறைய போய் தூரமாக போனேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நான் கண்ணால் கண்டேன். அவர் போர்க்களத்திலே இந்த மாதிரி போராடி கொண்டு போகிற நேரம் கடுமையாக தாக்கப்பட்டார், கைவெட்டப்பட்டது, அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவருடைய வாளை பூமியிலே அழுத்தி அவர் அதாவது பூமியிலே குத்தி அவர் நெஞ்சை கொண்டு போய் வாளிலே வைத்தார். அந்த நேரத்தில் அவர் தற்கொலை செய்து கொண்டார். ஓடி வந்த சஹாபி ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடித்து ஷஹாதத்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் நபி யா ரசூலல்லாஹ், நீங்கள் இறை தூதர் தான் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த சபையிலே இந்த தலைப்பு சாதாரணமான ஒரு தலைப்பு, துவர்க்கம் செல்வோம் வாருங்கள். ஏதோ ஒரு பஸ்ஸை கொண்டு வந்து நிப்பாட்டி, ஒரு வாகனத்தை கொண்டு வந்து நிப்பாட்டி, வாங்கப்பா இலங்கையை சுத்தி பார்ப்போம் வாங்கன்னா அது லேசு. கையில உள்ள பணத்தை கொடுத்து இலங்கை பூராக சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம். அல்லது வாங்க நுவரெலியா போவோம்னா போயிட்டு வரலாம். ஜன்னாவுக்கு போவது அவ்வளவு இலகுவாக விஷயம் அல்ல. ஒருவர் பள்ளிவாசலோடே இருந்திருப்பார், நிர்வாகியாக இருந்திருப்பார், ஜமாத்துக்காக உழைத்திருப்பார். அதுக்காக வேண்டி அவர் சொர்க்கத்துக்கு சர்டிஃபை பண்ணப்பட்டவர் அல்ல. ஒருவர் வாழ்நாள் முழுக்க மார்க்க பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பேசி பிற மக்களை அந்த மார்க்கத்தின் பால் அழைக்கப்பட்டவராக இருப்பார். ஆனால் அவருக்கு ஜன்னா உத்தரவாதமா என்று கேட்டால் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய முடிவு அதுதான் அவருடைய ஜன்னாவை தீர்மானிக்கக்கூடிய இடம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த ஓ அதாவது கடுமையாக போராடக்கூடியவர் போராடி முன்னாடி போனவருக்கு ஒரு பொறுமை இழந்து விட்டார். அந்த வேதனையோடு வருத்தத்தோடு அவரால் தாங்க முடியாத நேரத்தில் அவர் வாளை வைத்து நெஞ்சை கொண்டு போய் வாளுக்கு மேல் வைத்து அவருடைய நெஞ்சை கொண்டு போய் அமிழ்த்தி கொண்டார். அவர் இறந்து போய்விட்டார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது ரசூலுல்லாஹ்வுடைய சபையில் நடந்தது. அப்படி என்றால் இந்த சிந்தனையோடு நம்முடைய மரணம் நம்மளை சந்திக்கிற நேரத்தில், அந்த மலக்குல் மௌத் நம்மளை வந்து சந்திக்கிற நேரத்தில் இந்த ஜன்னாக்குரியவர்களாக நாம் மாறணும் என்ற ஒரு நோக்கில இதை கேளுங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படி என்றால் அடுத்ததாக ஜன்னாவுக்கு போறதுக்கு என்னதான் வேணும், அப்படி என்னதான் செய்யணும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொருவரை ஆச்சரியமாக சொன்னார்கள். ஒருவர் பள்ளிவாசலுக்குள் நுழைந்தார். அந்த தோழர், அவருடைய தாடியிலே தண்ணீர் இருந்தது, இடது கையிலே செருப்பை தூக்கி கொண்டிருந்தார். அவர் பள்ளிவாசலுக்கு வருகிற நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சொர்க்கவாசியை பார்க்க வேண்டுமா என்றார்கள். சஹாபாக்கள் பார்த்தார்கள், இவர் சொர்க்கவாசி என்றார்கள். அங்கே வரக்கூடிய ஒருவரை இவரை ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு பிறகு பல தோழர்களுடைய கல்வியில் அவர் பதிந்து விட்டார். இன்னொரு நாள் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சொர்க்கவாசியை பார்க்க வேண்டுமா, பார்த்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். அவர் அங்கே வருகிறார். அதே சஹாபி பள்ளிக்குள் நுழைகிற நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கவாசியை பாருங்கள் என்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய வீடை வீட்டுக்கு போய் அவரிடம் ஒரு பொய் சொல்லுகிறார். எங்க வீட்டுல ஒரு பிரச்சனை, அதனால் உங்க வீட்டுல ஒரு மூணு நாள் நான் தங்கணும், நான் தங்கி உங்க வீட்டுல கொஞ்சம் தங்கலாமான்னு கேட்கிறார். அந்த தோழர் சொல்லுகிறார், சரி தங்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் வீட்டிலே தங்குகிறார். தங்கி என்ன செய்கிறார்? சாதாரணமா ஒரு தொழிலதிபர் இருக்கிறார், ரொம்ப பெரிய பணத்தை ஈட்டுகிறார். அவர் என்னதான் பண்றார் என்று பலர்கள் அந்த ரகசியத்தை தேடிக்கொள்ள பார்ப்பாங்க. இவர் எப்படி இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறாரு, இவர் முன்னாடி பின்னாடி போயாவது ரகசியத்தை கண்டுபிடிக்க நினைப்பாங்களா? இந்த மாதிரி அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்கன்னா, அவர் வீட்டுக்கு போய் இவர் இரவுல என்ன பண்ணுகிறார், இவருடைய பழக்க வழக்கங்கள் என்ன, பெருமானார் சொர்க்கவாசியை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். இவரை என்னதான் ஸ்பெஷலிட்டி என்று மூணு நாளா பார்க்கிறார். அவருக்கு எந்த வித்தியாசமும் தெரியல. சாதாரண ஒருவர் எப்படி இருப்பாரோ, எப்படி மற்ற தோழர்கள் இருப்பாங்களோ அப்படியே இருந்தார். மூன்றாவது நாள் அவர் சொல்லுகிறார், வீட்டுக்கு போகிற நேரத்துல, எனக்கும் எங்க குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்க வீட்டுக்கு நான் வந்தது என்ன தெரியுமா? பெருமானார் சொன்னார்கள், சொர்க்கவாசியை பார்க்கணுமான்னு உங்களை காட்டினார்கள். எனக்குள்ள சுவர்க்கவாசி என்று ரசூலுல்லாஹ் உங்களை சொன்னாங்களே, நீங்க என்னதான் அப்படி செய்கிறீங்க என்று பார்க்கணும் என்று எனக்கு தோணுச்சு. எனக்கு அதை பின்தொடர நான் விரும்பினேன். அதனால் உங்கள் வீட்டுக்குள் வந்து நான் பார்த்தேன், நீங்க என்ன பண்றீங்கன்னு பார்த்தேன். எனக்கு எதுவுமே நீங்க வித்தியாசமா செய்வது எனக்கு எதுவும் தெரியல அப்படி என்று சொல்ற நேரம் அந்த தோழர் ஒரு விஷயம் சொன்னார். அதாவது அவர் என்ன சொன்னார் என்றா, எனக்கு நானும் அப்படி பெருசாக எதுவும் வளமையா எல்லாரும் தொழுகிற மாதிரி தொழுவாங்க, இரவு தொழுகையெல்லாம் சஹாபாக்கள் வளமையா தொழுகிறதுதான், அந்த மாதிரி தான் அவர் செய்கிறார். ஆனால் என் கல்வில் ஒன்று எனக்கு தோணுது, நான் நினைக்கிறேன், நான் எந்த முஸ்லிமை பத்தியும் நான் எந்த முஸ்லிமை பத்தியும் என் கல்பால் தப்பாக நினைத்ததே இல்லை, யாரை பத்தியும் தப்பாக நினைக்கவே மாட்டேன் என்று சொல்லுகிறார். அதுவாகத்தான் இருக்க வேண்டும் பெருமானார் என்னை சொர்க்கவாசி என்று சொல்வதற்கு காரணம் என்று அந்த தோழர் சொன்னார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு பக்கமாக நான் போர்க்களத்தில் குதித்து போனவர் அவர் பொறுமை இழந்ததுக்கு பிறகு நரகவாசி என்று ரசூலுல்லாஹ் சொன்னதை, இன்னொரு நேரத்தில் சாதாரண ஒரு மனிதனாக வாழ்ந்தவர் அவர் கல்விலே மிக சுத்தமான ஒரு நிலைமையில் இருந்தார். போர்க்களத்திலே குதித்தவர் கல்விலே அவருடைய சுத்தம் அவ்வளவு பத்தாது. ஆனால் அவர் வீட்டுக்கு போய் பள்ளிவாசலுக்கு சாதாரண வந்து போகக்கூடிய கல்பு மிகவும் சுத்தமாக இருந்தது. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் கல்வை பார்க்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்முடைய தோற்றம் இந்த உலகத்துக்கு வேண்டுமானால் நாம் மிக பெரும் தக்வாதாரிகள் போன்று நம்மளை காட்டலாம்.
ஆனால் நம்முடைய கல்புடைய நிலைமை ரப்புல் ஆலமீன் அறிந்தவன். அந்த எஜமானனுக்கு மட்டுமே கல்வை பார்க்க முடியும் என்றால் இந்த கல்புக்கு தான் முடிவு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சுவர்க்கமா நரகமா என்ற முடிவு அங்கே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இதை புரிந்து கொள்வதற்காக வேண்டி சொல்கிறேன். இன்னொரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சுவர்க்கவாசி சுவர்க்கத்தை ஒரு மனிதனுக்கு கொடுக்கிற நேரத்துல சில குவாலிபிகேஷன்ல கேட்கிறான். சாதாரணமா நாம ஒரு பெரிய வேலை தரத்துக்கு போறோம் அப்படின்னா பயோடேட்டா கொண்டு வாங்கன்றுவாங்க. என்ன படிச்சுக்கன்னு கேட்பாங்க. நூறு பேர் இன்டர்வியூக்கு வந்திருந்தா ரெண்டு பேரை எடுத்து தொண்ணூத்தி எட்டு பேர் வேணான்றுவாங்க. இதே மாதிரிதான் ஜன்னாவுக்கு வரக்கூடிய ஜன்னாவுக்கு இந்த உலகத்தில் உள்ள மக்களை எல்லாம் சேர்த்து பார்த்தா ரொம்ப ஒரு சின்ன கூட்டம் தான் ஜன்னாவுக்கு போவாங்க. பிரம்மாண்டமான கூட்டம் ஜன்னாவுக்கு வெளியில நரகத்துல நிப்பாங்க. வலக்கது தரஅனா லி ஜஹன்னம கதீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ், ஜின்களை மனிதர்களை அதிகமானவர்களை நாம் நரகத்துக்கு படைத்தோம் என்கிறான் அல்லாஹ். அதிகமா மெஜாரிட்டி வைத்துதி அக்ஸரமம் ஃபில் அர்தி யுதில்லு அன் சபீலில்லாஹ். நபியை இந்த உலகத்தில் அதிகமானவர்களை நீங்கள் பின்தொடர்ந்து போனால் உங்களை வழி தவற செய்து விடுவார்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே. மெஜாரிட்டி உங்களை நாசமாக்கிரும் நபி என்றான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதிகமான மக்களை நாம எடுத்து ஒரு பக்கத்துல போட்டு அவங்க நரகவாசி. வழக்கது ஜரஅனா லி ஜஹன்னம், நரகத்தை நிரப்புவதற்கு ஜின்களை மனிதர்களை அதிகமானவர்களை நரகத்தை நிரப்புவதற்கு படைத்தோம் என்கிறான் அல்லாஹ். அப்ப கொஞ்சம் பேர் தான் சொர்க்கத்துக்கு போவாங்கண்டா. ரொம்ப டிமாண்ட். சாதாரணமா கல்லுகள் ரோட்ல தெரியுது, அது எங்க பார்த்தாலும் கல் இருக்கும். கல்லுக்கு ஒரு விலை வராது. சாதாரண ரோட்ல உள்ள கல்லை தூக்கிட்டு பத்தாயிரம் ரூபாய் தருவீங்கன்னா சிரிச்சுட்டு போவான். அது என்னடா பத்தாயிரம் ரூபாய், இது ஒரு ரூபாவும் போறாது, எங்க வீட்டு பக்கத்துல நிறைய கல் இருக்கு, வேணும்னா ஒரு பேக்ல போட்டு எடுத்துட்டு போங்கன்னுவாங்க. ஆனா அதே கல்லுல உள்ள மாணிக்கம், அந்த கல்லு பொலிஷ் ஆகி அது ரோட்ல போற நேரம் எல்லாம் இருக்காது, எல்லா இடத்துலயும் பார்க்க இயலாது. அந்த ஒரு மாணிக்கத்தை தூக்கி அதுக்கு விலை கூட. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எப்ப அது காண முடியாமல் போகுதோ, எப்ப எல்லோருடைய கையிலும் தவளவில்லையோ, எப்ப ரொம்ப கொஞ்சமா இருக்குதோ, அதுக்கு சொல்லுவாங்க டிமாண்ட். கடுமையான டிமாண்ட் ஆகிரும். அதுக்கு அதனுடைய விலை லட்சம் கோடியாக போகும். இன்னும் மாணிக்கம் கம்மியானால் அது பில்லியன் ட்ரில்லியன்ல போயிரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதுதான் அந்த கொஞ்சமா இருக்கிற நேரம். நீங்க பார்த்திருப்பீங்க, பெட்ரோல் இல்லாம போச்சு நம்ம நாட்டுல. இன்றைக்கு பெட்ரோலை முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து அடிக்கிற நேரம், விலை கூடையேன்னு சொல்ற டைம்ல பெட்ரோலை ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு லிட்டர் கொடுக்கறதுக்கு ஆள் இருந்தாங்க. ஏனென்றா கம்மியா இருக்கிற நேரம் விலை கொடுத்தாவது வாங்குவோம் என்று முடிவுக்கு வருவார்கள். நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்டா, சொர்க்கவாசிகள் டிமாண்ட். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எல்லாத்துக்கும் சொர்க்கத்தை கொடுக்கவில்லை. மிக பெரும் விலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்துக்கு நியமித்திருக்கிறார். அந்த விலையை கொடுக்க முடியுமானவர்களுக்கு தான் ஜன்னா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எல்லோரும் வந்து போகிற மாதிரி இந்த ஊர்ல ஒரு பிரம்மாண்டம் அல்லது ஒரு ஜனாதிபதி மாளிகை, இந்த ஜனாதிபதி மாளிகைக்கு எல்லாருக்கும் போயிட்டு வரலாமா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? அதுக்கு போவதற்கு அமெரிக்காவுடைய ஒயிட் பேலஸ் அங்க போறதுக்கு பலர்களுக்கு தான் முடியும், எல்லோரும் போயிட்டு வர மாட்டார்கள். இதே மாதிரி ஜன்னாவை பொறுத்தளவுல இந்த உலகத்தில் குடிசையில் வாழ்ந்திருக்கலாம், எதிலையும் வாழ்ந்திருக்கலாம். ரப்புல் ஆலமீன் ஜன்னாவுக்காக வேண்டி அழைத்தால் அந்த பிரம்மாண்டமான மாளிகைகள், எந்த கண்ணும் பார்க்காத அதிசயமான ஒரு உலகம், எந்த காதும் கேட்காத அதிசயமான அந்த உலகம், அந்த உலகத்துக்குள் மனிதன் நுழைவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சிலர்களை மட்டுமே தேர்ந்தெடுக்கிறான். அவன் சொல்லுகிறான், அந்த அடியார்களை நான் விரும்புகிறேன் என்கிறான், அவர்கள் என்னை விரும்புகிறார்கள் என்கிறான். அவர்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு இந்த ஜன்னா என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த குருநாகல் மாவட்டத்தில், இந்த இலங்கையில் எங்க போனாலும் எல்லோரும் ஜன்னாவாசி என்றால் இந்த தலைப்பு தேவையே இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, யார் அந்த ஜன்னாவாசி? பேசுகிற நான் பயத்தோடு பேசுகிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய ஜன்னாவுக்கு நமக்கு தர வேண்டும் என்ற உணர்வோடு பேசுகிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் இந்த ஜன்னா இவ்வளவு டிமாண்ட் என்றால், உலகத்தில் டிமாண்டான ஒரு பொருளுக்கு இவ்வளவு விலை என்றால் ஜன்னாவுக்கு என்ன விலை கட்டலாம்? பேங்க் பேலன்ஸ் நிறைய வச்ச ஒரு ஆள், என் பேலன்ஸ் இவ்வளவு இருக்குது யா அல்லாஹ், எனக்கு இவ்வளவு பில்லியன் இருக்குது அல்லது இவ்வளவு இருக்குது, இந்த பேலன்ஸை காட்டி எனக்கு ஜன்னாவை தருவியா? இந்த பேலன்ஸை காட்டினா உங்களுக்கு யூகே போகலாம், லண்டன் போகணும்டா, யூகேக்கு போகணும்டா பேங்க் பேலன்ஸ் உங்களுக்கு இருக்கணும். நீங்க எல்லாத்தையும் எடுத்து விசா படணும்டா பேங்க் பேலன்ஸ ஒரு ரெண்டு மாதத்துக்கு வச்சிருந்தா தான் அதுக்கு பிறகுதான் விசா அடிப்பான். ஆமா, நிஜமா சல்லி இருக்குது. இத மாதிரி யா அல்லாஹ், நான் மௌத்தாகிற நேரம் இவ்வளவு பெரிய பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கிறேன், எனக்கு ஜன்னாவை தருவியான்னு கேட்டீங்கன்னா அது குவாலிஃபைடு குவாலிபிகேஷனே இல்லைன்றான். உன் பணத்தை காட்டி ஏழான்றான். சில வேலைகள் பல நாடுகளில் செய்ய முடியாத வேலையில லஞ்சத்தை வச்சு முடிச்சிருங்க கதையை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதை வச்சுக்கோங்க, அதை முடிச்சிருங்க, செஞ்சுட்டாங்க, என் வேலையை முடிச்சுட்டாங்கன்னு கேட்பாங்க. இதே மாதிரி உள்ள மலக்குமார்களுக்கு இதெல்லாம் கொடுத்து லஞ்சத்தை கொடுத்து ஜன்னாவுக்கு போகணும்னா அதையும் செஞ்சு முடிச்சிருவாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி முடியாதான். அப்ப எப்படி ஜன்னாவுக்கு போறது? பணத்தை கொடுத்து இந்த உலகத்தில் வீடு வாசல் வாங்கலாம், ஏதாவது லஞ்சத்தை கொடுத்து செய்ய முடியாத காரியங்களை செய்யலாம். ஆனால் ஜன்னாவுக்கு போகணும்டா அப்ப யாருக்கு போகலாம்? இந்த உலகத்திலே படித்து பட்டம் பெற்று ஆளாகி வரக்கூடியவர்கள் ஒரு இன்டர்வியூல கூப்பிட்டு எல்லாம் பார்த்துட்டு தான் ஜொப்ப தீர்மானிப்பாங்க. ஆமா, நீங்க செலக்ட் தான், நீங்க செலக்ட் தான். அந்த மாதிரி உலகத்துல படிச்ச ஒரு ஆளை கூப்பிட்டு டாக்டர், யா அல்லாஹ் நான் எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கிறேன், எம்பிபிஎஸ் மட்டும் இல்ல எம்டி செஞ்சிருக்கிறேன் யூகேல, யா அல்லாஹ் நான் ஸ்பெஷலிஸ்ட், நான் இதுல இதெல்லாம் காட்டினா அல்லாஹ் சொல்லுவானா ஜன்னால நடுப்பகுதி வாப்பா உங்களுக்கு, you are doctor, நீங்க டாக்டர், ஜன்னால நடுப்பகுதி குவாலிஃபிகேஷன். இன்ஜினியர் வர்றார், யா ரப் நான் சயின்டிஸ்ட், யா அல்லாஹ் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், என் மூளையை புழிஞ்சேன், நான் தான் உலகத்துக்கு சேட்டலைட்டை கண்டுபிடிச்சு கொடுத்த வேண்டாம். ரிஜெக்ட், பயோடேட்டா ரிஜெக்ட் ஆக்கிருவான் அல்லாஹ். எஜுகேஷன் முக்கியம், நான் இல்லை என்று சொல்லவில்லை, அது துனியாவுக்கு, அது துனியாவுக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த துனியாவுக்கு உங்க அறிவை மேம்படுத்துவது முக்கியம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்டவர்களை பற்றி குர்ஆனில் பேசுறான். உலுல் அல்பாப் என்கிறான், அறிவுடையவர்களே சிந்தியுங்க என்கிறான். அறிவுடையவர்களுக்கு அல்லாஹ் விருப்பம். ஆனால் அந்த அறிவுடையவன் அல்லாஹ்வை நிராகரித்தால் ஜன்னா கிடைக்காது. அதனால சயின்டிஸ்டாக மட்டும் நின்று நான் இன்ஜினியர் யா அல்லாஹ், தாஜ்மஹாலுடைய ஆர்கிடெக்சரே ஏண்டதான் யா அல்லாஹ், இவ்வளவு அற்புதமா கஷ்டப்பட்டு நான் இதெல்லாம் போட்டேன் யா அல்லாஹ், எனக்கு ஜன்னா ஆண்டா ரிஜெக்ட். அப்படி என்றால் ஜன்னாவுக்கு நாமும் நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய குடும்பமும் ஜன்னாவுக்குள் நுழைகிற ஒரு நாள் வருமா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? அந்த நாள் வருகிற நேரத்தில் என்ன கொடுக்கலாம், எதை காட்டணும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அம் ஹஸிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு என்ன லேசா போலாம்னு நினைக்கிறீங்களா? நாமெல்லாம் உட்கார்ந்து நினைக்கிறோம் ஜன்னாவா, இஷா தொழுந்துட்டோம் கம்ப்ளீட், யா அல்லாஹ் இஷா முடிச்சு, அடுத்தது சுப அல்ஹம்துலில்லாஹ், அதுவும் சரியா அல்லாஹ். இப்ப ஜன்னாவுக்குரியவராக நினைச்சிட்டு நடக்கிறாரு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாக்கு தவறினால் நரகமாகும். நாக்கு தவறினால் புகாரியுடைய செய்தி, ஒருவர் ஆபித், ஒருவர் அதாவது அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒருவர், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முந்தைய காலத்தில் நடந்த சம்பவத்தை பெருமான சஹாபாக்களுக்கு சொல்றாங்க. ஒருவர் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு அடியான், அவர் அல்லாஹ்வை வணங்குவதற்கு போகிறார். போகிற வழியில் ஒருவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவரை வாங்கப்பா அல்லாஹ்வை வணங்க போவோம்னு கூப்பிடுகிறார். இவர் என்ன பண்றாருன்னா அவரை பார்த்து என்ன பார்க்கவா அல்லாஹ் ஒன்ன படைச்சான்னு கேட்கிறார். யாரு? வேலை செஞ்சுட்டு இருக்கிறவர். இவர் ஆபி தொழுகையாளி, அவருடைய தொழுகை அவரை பக்குவப்படுத்தவில்லை. அல்லாஹ் ஒரு நாள் அநியாயம் பண்ண மாட்டான். தொழுகையாளிக்குன்னு ஒரு பேச்சு இருக்குது, தொழுகையாளி பேசுவதற்கு ஒரு முறை இருக்கிறது. அவர் என்ன சொல்லிவிட்டார் தெரியுமா? அவரை பார்த்து, யாரை பார்த்து? வேலை செஞ்சுட்டு இருந்தவர் கேட்டார், என்ன பார்க்கவாயா அல்லாஹ் ஒன்ன படைச்சான், உன் வேலையை பார்த்துட்டு போங்கன்ற மாதிரி சொல்லிட்டார். இவருக்கு வந்து கோபத்தில் சொல்லிட்டார், அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான், அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான். பெருமானார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில சன்னிதானத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீர்ப்பு கொடுக்கிற நேரம் எங்கே அவன் என்று அல்லாஹ் கேட்பானா? அல்லாஹ் கேட்பானா, எங்க அவன்? நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொன்னவன் வாண்டு கூப்பிடுவான். அல்லாஹ் வாண்டு கூப்பிட்டு வச்சு அவருடைய நன்மைகளை எல்லாம் யாரு பார்த்து அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் என்று சொன்னாரோ அவர் மேல கொடுத்து விட்டு அல்லாஹ் நரகத்துக்கு போடுவான். அல்லாஹ் உனக்கு மன்னிக்க மாட்டான் என்று சொன்னது யார் என்று கேட்பானா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாக்கு தவறினால் நரகம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அம் ஹசிபத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, சுவர்க்கத்துக்கு என்ன லேசா போலாம்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு வீடு கட்ட எவ்வளவு காலமா சல்லி சேர்த்து மெல்ல மெல்ல குருவி கூட்டு அதாவது சல்லி சேர்த்து அந்த வீடை பிளான் பண்ணி அழகா கட்டுறீங்களே, ஜன்னாட வீடு என்ன லேசா கிடைக்கும் நினைக்கிறீங்களா? அவ்வளவு சிம்பிளா கிடைக்குமா? இல்லைன்றா அல்லாஹ். இதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜன்னாவுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்கணுமாக இருந்தா ஜன்னாவுக்கு உங்க உதடுகளுக்கு மத்தியில் உள்ளதை, அதாவது நாக்கு, உங்க தொடைகளுக்கு மத்தியில் உள்ளதை நீங்கள் பாதுகாத்தால் நான் ஜன்னாவுக்கு உங்களுக்கு உத்தரவாதம் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜன்னாவுக்கு நான் உத்தரவாதம் என்றாங்க ரசூலுல்லாஹ். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. நம்ம நினைக்காம அதாவது நிறைய பேசுறோம். நாம் தொழுகையாளியா இருந்தா, ஜன்னாக்குரியவராக இருந்தா, நாம் பேசுகிற பேச்சில் பிழை வருகிற நேரத்தில் அந்த பிழையை உணர்ந்து நாம் மன்னிப்பு கேட்கணும்.